ஹைப்னா இப்படி இருக்கணும். அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் padayappa படத்தில் முதல் காட்சியில் நடித்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் முரசு அப்படிங்கிற பத்திரிகையில் ஹெட்லைனில் வந்திருக்கு. இந்த விஷயம் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தலைவரோட ஃபேனாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். padayappa படம் ரிலீஸ் ஆகி 25 வருஷங்கள் ஆயிடுச்சு அப்படிங்கிறத சமீபத்தில் தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமாக சோசியல் மீடியாக்களில் எல்லாருமே போஸ்ட் போட்டு கொண்டாடி இருந்தாங்க. நிறைய தொலைக்காட்சி சேனல்கள், நிறைய யூடியூப் சேனல்களில் பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து தலைவர் Rajinikanth அவர்களுடைய padayappa படம் பற்றி நேற்று வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அந்த காலகட்டத்திலேயே அதாவது padayappa படத்தோட படப்பிடிப்பு துவங்கின அன்றைக்கே பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. தலைவரோட ரசிகர்களெல்லாம் எக்கச்சக்கமாக குவிஞ்சிருக்காங்க. இதை வந்து தமிழ் முரசு அப்படிங்கிற பத்திரிகையில் ஹெட்லைனாக போட்டிருக்காங்க. padayappa படப்பிடிப்பில் ரசிகர்கள் திரண்டனர், Rajini நடித்த முதல் காட்சி, பிள்ளையாருக்கு தேங்காய் உடைத்து சாமி தரிசனம், பாலச்சந்தர் கிளாப் அடித்தார், கருணாநிதி வாழ்த்து அப்படின்ட்டு ஹெட்லைன்லேயே இதை போட்டிருக்காங்க. அன்றைய காலகட்ட முதலமைச்சரான கருணாநிதியே தலைவருக்கு வந்து ஃபேக்ஸில் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இன்னொரு நடிகருக்கு சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக சாத்தியமே கிடையாது. தலைவருக்கு இருக்கிற ஹைப் வந்து அது தானாக இயற்கையாகவே அமைஞ்சது, அதை யாரும் கிரியேட் பண்ணுறதில்ல. ஆனால் இப்போ நிறைய பேர் அவ்வளோ கிரியேட் பண்ணி ஹைப் ஏற்றுனா கூட அது வந்து நிற்க மாட்டேங்குது. இப்போ வந்து இவ்வளோ சோசியல் மீடியா இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, ட்ரெண்டிங் பண்ணுறதுக்கு இடம் இருக்குது, ஆனாலும் அவ்வளோ ஹைப்புக்கு போக முடியல. ஆனால் தலைவரை பொறுத்தவரையும் அந்த காலகட்டத்தில் சோசியல் மீடியாவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்படி இருந்தும் பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு ஹைப்பில் இருந்தவர் தலைவர். இன்றும் இருக்கார், அது வேறு விஷயம். நான் வந்து அந்த காலகட்டத்தில் நடந்தது மட்டும் சொல்கிறேன். ஒரு சினிமா நடிகரோட ஒரு படப்பிடிப்பு நடக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு பத்திரிகையில் ஹெட்லைனாக போடுறாங்க அப்படின்னா அப்போ அவர் வந்து எந்த அளவுக்கு பீக்கில் இருந்திருப்பார் அப்படின்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு தலைவரோட ஒரு சில படங்களுக்கு தான் இந்த மாதிரி பத்திரிகையில் வந்து ஹெட்லைனில் வந்திருக்கு. ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர் வந்து ஒருத்தரோட படம் வெளியாகும் போது அவருக்கு ஃபேக்ஸில் வந்து வாழ்த்து அனுப்புகிறார் அப்படின்னா அப்போது தலைவரோட பவர் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. இதனால தான் நம்ம எப்போவுமே சொல்கிறது, தலைவரோட இடத்துக்கு வந்து யாரும் வர முடியாது. தலைவர் வந்த காலகட்டமே வேறு. அந்த காலகட்டத்திலிருந்து இன்று வரையும் பார்த்திங்கன்னா அவர் வந்து அதே எனர்ஜியோட அதை விட அதிகமாகவே பார்த்திங்கன்னா நிறைய சாதனைகள் பண்ணிகிட்ருக்காரு. இன்றளவும் பாக்ஸ் ஆஃபீஸில் அவரை மிஞ்சுறதுக்கு ஆளே கிடையாது. 2.0 திரைப்படம் 800 கோடிக்கு மேலே வசூல் பண்ணுது. ஜெயிலர் திரைப்படம் 650 கோடிக்கு மேலே வசூல் பண்ணுது. இப்போது அடுத்ததாக வேட்டையன் வருது. அதன் பிறகு தலைவர் 171. ஸோ இந்த மாதிரி அவருடைய ரெக்கார்ட்ஸை வந்து அவரே தான் பிரேக் பண்ணுறாரு. மற்ற நடிகர்களால் அவரை நெருங்கக்கூட முடியலை. அதனால தான் அவர் வந்து இன்றளவும் நம்பர் 1 இடத்துல இருக்கார். அதிகமாக சம்பளம் வாங்குறவர்கள் பட்டியலையும் நம்பர் 1 இடத்துல இருக்கார். ஏசியாவிலேயே அதிகமாக சம்பளம் வாங்குறவர்கள் பட்டியலில் நம்பர் 1 இடத்துல இருக்கார். தலைவர் என்றுமே நிரந்தரம் தான்.